ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் விறுவிறுப்பாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது. நிறைய நேரம் நிறைய விஷயத்தை பற்றி நீ என்னிடம் பேசி இருக்கிறாய். அம்மா, என்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமையில் இருக்கிறேன், இந்த நிலைமையை மாற்றுங்கள், இந்த ஒரு விஷயம் நடக்கிறது, இந்த ஒரு விஷயத்தை மாற்றிக் கொடுங்கள் என்று ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னிடம் நீ சொல்லிக்கொண்டு, என்னிடம் நீ அழுது கொண்டு புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய். உன்னுடைய புலம்பல்களும் உன்னுடைய கவலைகளும் எனக்கு தெரியும். நிச்சயமாக அதிரடியான மாற்றத்தோடும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டு இருந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் உனக்கு துணையாகவும், ஏன் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் செய்வதற்காகத்தான் இந்த வாராகி ஓடோடி வந்துவிட்டேன். காலம் முழுவதும் உன்னை அள வைத்து மற்றவர்கள் முன் உன்னை கூனி குறுக வைத்து வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைத்தாயா? ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வர மாட்டேன். என்னுடைய எண்ணம் முழுவதும் நீ நன்றாக இருக்க வேண்டும். எனக்கு ஒரு விளக்கேற்றினாலே போதும், நான் அவர்கள் வீட்டுக்கு வந்து விடுவேன். அப்பேற்பட்ட இலகிய மனம் கொண்டவள்தான், அனைவர் மீதும் பாவப்படும் ஒரு மனம் கொண்டவள்தான் இந்த வாராகி தாய். தாய் என்பவளே அப்படித்தானே. கோபம் இருக்கும், பிள்ளை தவறு செய்து விட்டதே என்ற கோபம். ஆனாலும் அதை எப்படியாவது திருத்தி விடலாம், வாழ்க்கையை சரி செய்து விடலாம் என்ற எண்ணம் ஒரு தாய்க்குத்தானே இருக்கும். எவ்வளவுதான் நண்பன், எவ்வளவுதான் வந்து ஒரு நெருங்கிய உறவு என்றாலும் ஒரு கோபம் வந்துவிட்டது என்றால் பேசாது, அதோடு அந்த உறவை முறித்து கொள்ளும். ஆனால் ஒரு தாய் மட்டும்தான் எவ்வளவுதான் அந்த பிள்ளை கோபத்தின் உச்சிக்கே போனாலும் திரும்ப வந்து பேசுவாள். அதே போலத்தான் நீ ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், நான் உன்னுடைய வீட்டிற்கு வந்து அமர்ந்து விடுவேன். நீ எனக்கு பல விளக்கை போட்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வீட்டிற்கு நான் வராமல் எப்படி இருப்பேன்? நீ முதல் விளக்கு என்னை நம்பிக்கையோடு வந்து உன்னை சரணடைந்து விட்டேன் என்று சொல்லி விளக்கேற்றினாய் பத்தியா? அப்பொழுதே நான் வந்துவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ பட்ட கர்ம வினைகளுக்கு அப்படியே எதிராக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் ஏற்றத்தையும் நீ காணத்தான் போகிறாய். நீ தோற்று போய் விடுவோமோ என்று நினைக்கிறாய்.
தோற்று போகவே மாட்டாய். எல்லா விதமான அற்புதமும் எல்லா விதமான செல்வங்களையும் பாக்கியங்களையும் நீ நிச்சயமாகவே அனுபவிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. வீடு வாங்கி அந்த வீட்டில் எல்லா விதமான அற்பு எல்லா விதமான பொருட்களையும் வைத்து எந்த கடனும் இல்லாமல் வீட்டு வாசலில் வாகனங்களை நிப்பாட்டி பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் செய்து மிக பெரிய ஒரு அழகான ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று நிச்சயமாக அது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் அமையட்டும். நிச்சயமாக உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று இந்த தாயானவள், இந்த வாராகியானவள் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். நான் வெற்றியின் நாயகி. உன்னுடைய வாழ்க்கையை நான் வெற்றியை தந்துவிட்டேன், நீ செய்யும் விஷயத்தில் வெற்றியை தந்துவிட்டேன் என்றால் கட்டாயமாக இது எல்லாமே உனக்கு கிடைத்துவிடும் தானே. இதில் இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைத்துவிடும் தானே. இப்பொழுது காலதாமதம் ஆகுகிறது என்றால் இது தாமதம்தான், மற்றபடி உனக்கு நடக்காது என்பது கிடையாது. நடக்கும் கண்டிப்பாக. உன்னுடைய மனஸ் உன்னுடைய மனசுக்கு நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, நீயும் சரி, யாருக்கும் எந்த துரோகமும் செய்வது கிடையாது. மற்றவர்கள் வீணாக போக வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. ஆனால் நீயும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் நிச்சயமாக தீர்க்காயுசுடன் பல்லாண்டு காலம் நினைத்ததை அடையும் வரத்தை நான் தருவேன், தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள். இது எல்லாம் சாதாரணமான தற்காலிக கஷ்டங்கள் மட்டுமே தான். சீக்கிரத்தில் அற்புதமும் அதிசயங்களும் நடந்து உச்சத்தை அடைவாய் என்பதில் சிறு சந்தேகம் கூட வேண்டாம். நானே பொறுப்பு, நானே உனக்கு அனைத்தும். எல்லா விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் நானே உன் வாழ்க்கையில் காட்டி உன்னை ஒவ்வொரு நாளும் திருப்திகரமாக வாழ வைப்பேன். யார் எது வேண்டுமானாலும் பேசட்டும், எந்த ஒரு விஷயத்தை வேண்டுமானாலும் சொல்லட்டும், உன்னுடைய வாழ்க்கைக்காக நீ நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு நிச்சயமாக செல்வாய். சில பேர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து மிக மிக அதிகமாக பொறாமைப்பட்டிருக்கிறார்கள். பொறாமை என்றால் என்ன? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேவைப்படும் அனைத்தையும் உனக்கு கட்டாயமாக இந்த வாராகியானவள் முழு பொறுப்பாக இருந்து தருவேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று நினைக்காதே. நம்பிக்கையோடு நீ செய்யும் காரியத்தில் எப்படி தங்கமே வெற்றி அடையாமல் போவாய்? கண்டிப்பாக வெற்றி அடைவாய். ஒவ்வொரு காலகட்டத்தையும் குறித்து குறித்து வைத்துதான் ஒவ்வொரு வேலையாக நான் செய்து கொண்டு இருக்கிறேன். நல்ல மாதிரியாக உன் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். பொன்னான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் எல்லாவற்றையும் நடத்தி நானே தருவேன். எந்த ஒரு நிலையிலும் எதை கண்டும் ஏங்கி தவித்து நிற்காதே. ஏன் தெரியுமா? ஒரு காலம் நீயே நினைப்பாய், நம்முடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்க இருந்தது, நம்மை ஏன் தவறாக நாம் யோசித்தோம் என்று நினைப்பாய். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க போகிறது. சந்தோஷமாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் கட்டாயமாக பார்த்து கொள்ளலாம். எதுவுமே பார்க்க முடியாது, செய்ய முடியாது என்பது கிடையாது கிடையாது. எல்லா விஷயத்தையும் செய்யலாம், பார்க்கலாம். அற்புதங்கள் நடந்தே தீரும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு எல்லாவற்றையும் பொன்னாகவும் பொருளாகவும் அள்ளி கொடுப்பேன். தங்கமே, ஆசைக்கு நீ நிறைய விஷயங்கள் கேட்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நான் ஞாபகம் வைத்துள்ளேன். நிச்சயத்தில் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நடத்தி உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் ஞாபகம் வைத்து ஒவ்வொன்றாக செய்து உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம். அவசரப்பட்டால் நடக்கும் பொழுதுதான். நம்பிக்கையோடு இருங்கள். கூடிய சீக்கிரம் அனைத்தையும் மாற்றி எல்லா விதத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.